என் போட்டாட்டி ஊருக்கு போயிடுச்சு என் போட்டாட்டி ஊருக்கு போயிடுச்சு என் போட்டாட்டி ஊருக்கு போயிடுச்சு என் போட்டாட்டி என்ன ஊருக்கு போல எப்படி போறது பையன் உங்ககிட்ட இருக்கே போயிடுச்சா தற்கொலை பண்ணிக்க போறேன் போறேன் சரி சரியா எனக்கா ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு என்னது எனக்கா ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு என்ன தற்கொலையா நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் முப்பத்தஞ்சு வருஷம் சதை நகமா இருந்தோம் அவ போயிட்டே சக்தி நீ சாகையா இருக்கிற ஐயோ உனக்கு தெரியாதயா முப்பத்தஞ்சு வருஷம் சுமாரியா முப்பத்தஞ்சு சிகரெட்டு அடிச்சிருக்காய் ஒரு பொண்ணு நான் ஏகாபத்திரி வரத பொண்டாட்டிய தவிர வேற யாரும் கிடையாது வருஷமா ஒரே பொண்டாட்டியா என்ன யோ கொஞ்சம் காத கூடு

லஷ்மி முதலாளி எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டிய என்னங்க முதலாளி உங்களை போய் தப்பா நினைப்பனா சொல்லுங்க இந்த பொம்பளைங்க ஆடுறாங்களே ரெக்கார்ட் டான்ஸ் அத பார்க்கணும் ஒரு ஆசை ஆ நீங்க ரெக்கார்ட் டான்ஸ் பார்த்தது இல்ல இல்லப்பா நிஜமா சத்தியமா லட்சுமிபதி முதலாளி

டான்ஸ் அதே தான் நடக்கு பெரிய மனுஷமா இருக்கேன் உனக்கு டிரெஸ் எல்லாமே டான்ஸ் பாக்கணுமா நீ டிரெஸ் எல்லாம் வெளிய போய்